புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. பெரும்பாலுமே புதன் கிரகம் பொறுத்த வரைக்குமே ஒரு வித்தியாசமான கிரகம்னு சொல்லலாம். தன்னை தானே தலைவனாக சூட்டிக்கொள்ளக்கூடிய கிரகம். பெரும்பாலுமே ஒவ்வொரு கிரகமே வெவ்வேறோட ராசி வீட்டில தான் உச்சடையும். உதாரணமா செவ்வாய் வீடுன்னு சொல்லக்கூடிய மேஷத்துல சூரியன் உச்சடைவார். சுக்கிரன் வீடுன்னு சொல்லக்கூடிய கடகத்துல சந்திரன் உச்சம் அடைவார். செவ்வாயின் வீடுன்னு சொல்லக்கூடிய இடத்துல பொறுத்த வரைக்குமே மகரத்துல உச்சமடையக்கூடிய வாய்ப்பு சனி பகவான் பெறுவார். இப்படிப்பட்ட ராசி இதில் பொறுத்த வரைக்குமே இந்த புதன் பகவான் பொறுத்த வரைக்குமே தன்னுடைய சொந்த வீடான கன்னி ராசியிலே உச்சடையக்கூடியவர். இதனாலதான் இந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவங்க கன்னி ராசியா இருந்தாலும் சரி, புதன் பகவானை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசியா இருந்தாலும் சரி, சொந்த காலில் உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு கொண்டவங்களா இருப்பாங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்குமே தனக்கான தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்டவங்க. உடுக்க இழந்தவன் கை மாதிரி எந்த உயரத்துக்குமே கை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்கிறது இந்த புதன் பகவான் தான். அதனால மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே என்னதான் நீங்க மற்றவங்களுக்கு உதவி செஞ்சிருந்தாலும் சரி, நட்பு உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க உதவிக்கர நீட்டி இருந்தாலுமே நீங்க மற்றவங்க கிட்ட உதவின்னு போய் கேட்க நிற்க மாட்டீங்க. உறவுகளே ஓரம் கட்டினாலுமே சரி, வாழ்க்கையில எந்த சூழ்நிலையும் தன்னோட சொந்த உழைப்பால முன்னுக்கு வரக்கூடணும்னு ஒரு எண்ணங்கிறது உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். ஏராளமான நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரங்க, விவேகமானவங்க, சமயம் அறிஞ்சு நடந்து கொள்ளக்கூடியவங்க, அனுபவசாலிகளே இவங்க தான். மனாமீதின்னு வந்துட்டா கோவில் தர்ம காரியங்கள் ஈடுபடவும் செய்வாங்க. ஒவ்வொரு நாளையும் கடவுள் கொடுத்த பாக்கியன் வாழக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இனி எது எடுத்துட்டாலும் சரிங்க, மிதுன ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான். இந்த பழமொழிக்கு தகுந்த மாதிரி தான் உங்க வாழ்க்கை அமைப்போகுதுன்னு சொல்லலாம். நல்ல எண்ணங்களை அதிகப்படுத்திக்கிட்டே வாங்க, நல்லதே நினைச்சிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதே தான் நடக்கும். ஏன்னா இந்த மாத கிரக நிலை பொறுத்த வரைக்குமே உங்க ராசிநாதன் புதன் ஆறாம் இடத்துல சந்திருக்கிறார். பத்துல ராகு பலம் பெற்றிருக்கிறது. நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் வெற்றி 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 தான். பயணம் பொருளாதார வளர்ச்சி பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குது. நல்ல நல்ல சந்தர்ப்பம் எல்லாமே தேடி வரக்கூடிய நேரமும் அமைஞ்சிருக்குது. மற்றவங்க கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக தான் கை கொடுக்க போறாங்க. விலகி போன சொந்த பந்தம் விரும்பி வந்து சேரக்கூடிய காலம். கடந்த சில காலத்தை காட்டிலுமே சிறப்பான பலன் கொடுக்கக்கூடிய மாதங்களா அமைஞ்சிருக்குது. இனி செவ்வாய் சுக்கிரனுடைய பார்வை பொறுத்த வரைக்குமே வெளிநாடு முயற்சி செஞ்சீங்கன்னா கைகூடி வரும்னு சொல்லலாம். பெண் வழி பிரச்சனை எல்லாமே நீங்கும். பெரும்பாலுமே இந்த காலத்துல மிதுனராசி அன்பர்கள் உங்களுக்கு பெண் நீங்க வந்து பெண் கொடுத்துருப்பீங்க ஒரு இடத்துல, அவங்க பெற பல பிரச்சனையை நீங்க உணர்ந்திருப்பாங்க. வாழ்க்கையில சங்கடங்களையும் சந்திச்சு வந்திருப்பாங்க. உங்க வீட்டுக்கு வரக்கூடிய பெண் குழந்தைகள் எல்லாமே நீங்க என்னதான் நல்லபடியா பாத்துக்கிட்டாலுமே நீங்க ஒரு பக்கம் பொண்ணு கொடுத்த பக்கம் எல்லாமே பல பிரச்சனையை சந்திக்கக்கூடிய குழந்தைகள் தான் இருந்திருப்பாங்க. இனி அவங்க வழியிலுமே பிரச்சனை நீங்கும். இதனால மனசுல ஒரு நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்துல ஒரு மன நிறைவு தரக்கூடிய வாய்ப்பு அமைப்போகுதுன்னு சொல்லலாம். நீதிமன்ற வழக்கு எல்லாமே இனி சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இனி சுமூகமா முடியும். எதிர்கால நலன் கருதி நீங்க எடுக்கக்கூடிய நல்ல முடிவுகள் எல்லாமே இனி உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுது.
மனசுக்கு பிடிச்சது எல்லாமே வாங்க முடியலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட இனி திருப்திகரமாக அமைப்போகுதுன்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு ஏழு பத்துக்கு அதிபதியா குரு பகவான் வர்றது, அவர் வக்கரம் பெற்று நிற்கிறது, குடும்ப ஒற்றுமைங்கிறது இந்த நேரம் கொஞ்சம் குறையதான் ஆரம்பிக்கும். குடும்ப சுமையும் அதிகமாக இருக்கும். அதனால இந்த நேரத்துல கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் நிறுத்தி நிதானமாக பொறுமை செயல்பட பாருங்க. ரொம்ப முக்கியமா பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலுமே உங்களை மீறி தான் கோபங்கிறது வெளிப்படும். அதனால முடிஞ்ச வரைக்குமே கவனமா இருக்க பாருங்க. வேலையிலுமே அப்படிதான். வேலையிலுமே கவனமா செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த மாசத்துல பின்பகுதிக்கு மேல கும்பராசிக்கு சுக்கிரன் போறார். உங்க ராசியில ஐந்து பன்னிரெண்டு இடத்துக்கு அதிபதியா சுக்கிரனும் பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதியா சுக்கிரனும் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது அற்புதமான நேர அமைப்பு. மனசுல உற்சாகங்கிறது குடிக்கொள்ளும். நினைச்சதை நினைச்ச நேரத்துல செஞ்சு முடிப்பீங்க. வெளிநாட்டுல இருந்து பிரபல நிறுவனங்கள்ல இருந்து அழைப்பு நீங்க இந்த நேரத்துல ஏத்துக்கலாம். தொடர்ந்து உத்தியோகத்துல ரொம்ப நாளா நிலுவையில் இருந்துட்டு வந்து ஊதிய தொகை எல்லாமே கைக்கு வர ஆரம்பிக்கும். தனுசு ராசிக்கு புதன் பகவான் போகக்கூடிய நிலைமை. உங்க ராசிநாதன் புதன் சப்தமஸ்தானத்துல சூரியனோட இணைஞ்சி புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாங்க. இது யோகமான அமைப்பு. வருமானம் பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா சிறப்பாக கிடைக்கும். வசதி வாய்ப்பு எல்லாமே பெருகும். நினைச்சதை நினைச்ச நேரத்துல செஞ்சு முடிக்க முடியும். வேலையில பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் கேட்டும் கிடைக்காத சம்பள உயர்வு தானா கிடைக்க ஆரம்பிக்கும். தலைமை அதிகாரிகள் எல்லாமே உங்க செயல்பாட்டை பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்க திறமை சிறப்பா இருக்க போகுது. பொதுவா இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே பல சந்தர்ப்பம் உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. துணிச்சலா செயல்படுங்க. வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்துல ஆதரவும் சிறப்பா இருக்குது. நிறைய பேர் உங்களுக்கு பக்கபலமா இருக்க போறாங்க. உங்க திறமைக்கு அங்கீகாரமும் கிடைக்க போகுது. மாணவர்கள், அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, தொடர்ந்து விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கூடுதல் அதிக முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு தைரியங்கிறது கூடி வரப்போகுது. பண வரவும் சிறப்பா இருக்குது. குடும்ப சுமை ஒரு பக்கம் கூடி இருந்தாலுமே நீங்க பல விஷயங்களை சாமர்த்தியமா சமாளிக்க போறீங்க. அதனால நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மிதுன ராசி பெண்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்க்கலாம். மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்களை உடங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நினைச்சதை சாதிக்கக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. ஏன்னா சனி பகவான் உங்க வாழ்க்கையில புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தி தரப்போறாரு. இது வரைக்குமே பல நெருக்கடிகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. நல்ல நிலைமைங்கிறது குடும்ப வாழ்க்கையிலுமே இருந்திருக்காது. ஏதோ ஒரு வகையில சண்டை சச்சரவாதான் இருந்திருக்கும். இனி பல நெருக்கடி உங்களை விட்டு விடு விடப்பட போகுது. வருமானம் பல வழிகளையும் ஆரம்பிக்க போகுது. மதிநுட்பம் இயல்பாக உங்களுக்கு சிறப்பு தான். இந்த நேரத்துல நீங்க ஆற அமர திட்டம் போட்டு செயல்பட்டீங்கன்னா தொழிலா இருந்தாலும் சரி, செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் சரி, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தன்னம்பிக்கை தைரியம் கூடி வந்திருக்கிறதால ஒரு எதிர்ப்பு இல்லாம நிலைமை உருவாக போகுது. இது வரைக்குமே இழுபறியா இருந்துட்டு வந்த வழக்கு பிரச்சனை எல்லாமே சாதகமான நிலைமை உண்டாகும். உங்க ராசிநாதன் இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே புதிய சொத்து சேர்க்கையை உண்டு பண்ணுவார். புத்திசாலித்தனம் வெளிப்படுறதால ரொம்ப நாளாவே முயற்சி செஞ்ச விஷயம் எல்லாமே கைக்கு கிடைக்கிறதால இனி அடுத்தடுத்து நல்ல மாற்றம். ஒரு பண உதவி கேட்குறீங்கன்னா கூட கேட்ட இடத்துல இருந்து உடனே கிடைக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட இந்த சங்கட விலகும், வியாபாரத்துல ஏற்பட்ட இந்த நெருக்கடிங்கிறது நீங்கும். சூரியன் சப்தம ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது, ராசியும் பார்க்கறது, உங்க செயல்ல ஒரு சுறுசுறுப்பு கூடி வரும்.
வெளி தொடர்பு, அதே மாதிரி வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே லாபத்தை தரப்போகுதுன்னு சொல்லலாம். அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய இடம் மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை பார்த்தீங்கன்னாலும் சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த நேரத்தில் வாகனம் வாங்கணும்னு நினைப்பீங்க, அதற்குண்டான யோகமும் கிடைக்கும். மாணவர்கள் மட்டும் இந்த நேரத்தில் கொஞ்சம் கூடுதல் அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரக்காரங்க பொறுத்த வரைக்குமே நீங்கள் லட்சுமி நரசிம்மர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க, நன்மை உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா ஜீவனஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய ராகு பகவான் தொழில் வியாபாரத்துல லாபத்தை அதிகம் பண்ண வைப்பாரு. இதனால ஒரு தெம்பு இயல்பாகவே கூடி வரும். ஒரு ஒத்துழைப்பும் கூடவே கிடைச்சிருக்கிறதால இனி உங்க காட்டுல மழை தான். எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் சிறப்பாக இருக்குது. சுக்கிரனும் இந்த நேரத்துல மாதம் முழுவதுமே சாதகமாக தான் இருக்கிறாங்க. வருமானத்துக்கு எந்த குறையுமே இல்லை. திட்டம் போட்டு செயல்பட்டா போதும், உங்களுக்கு பண வருமானம் சிறப்பாக அமைய போகுது. பாக்கியாதிபதி சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறது இது வரைக்கும் இருந்த நெருக்கடி எல்லாமே நீக்க வைப்பார். செல்வாக்கு சிறப்பா இருக்கும். தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே சிறப்பா இருக்குது. உடல் நிலையில இது வரைக்குமே ஒண்ணு போனா ஒண்ணுங்கிற ஒரு பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க, அதுவுமே நீங்க வாய்ப்பு இருக்குது. மனசை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் தெளிவடைகிறதால செய்யற செயல்கள்லையும் ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். வியாபார ரீதியா பல போட்டிகளை நீங்க சந்திச்சிருக்கலாம், அதுவுமே விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்துல வாடிக்கையாளரோட கொஞ்சம் அனுசரணை நடந்துக்க பாருங்க. இனிமையான பேச்சு மூலமாகவே இன்னும் உங்களுக்கு பண வருமானம் சிறப்பாக அமையும். இழுபறியா இருந்துட்டு வந்த வழக்கு விவகாரம் எல்லாமே சாதகமா முடிய போகுது. சொத்து சேர்க்கையும் கைக்கு கிடைக்கும். தொழில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெரிய பெரிய மனிதர்களுடைய சந்திப்புங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கிறதால அவங்க மூலமாக பல லாபம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை பெற போறீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்பு பதவி கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி சாதகமா முடியும். ஒரு சிலர் இந்த நேரத்துல புதுசா இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம்னு நினைப்பீங்க. அந்த விஷயமும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் முயற்சி கொடுத்து பாருங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும். வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த பிரச்சனை இனி விலகுன்னு சொல்லலாம். குடும்பத்திலுமே மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நேரம். தடைப்பட்ட பல விஷயம் நடக்க ஆரம்பிக்க போகுது. குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், இது எல்லாமே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து பெற்றோருடைய ஆதரவு கிடைக்கும். கூடவே தெய்வ அனுகூலம் உங்களுக்கு நிறைஞ்சிருக்குது. முடிஞ்ச வரைக்குமே தொடர்ந்து நீங்க குலதெய்வ கோவிலுக்கு வழிபாடு செய்ய பாருங்க. நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியுமே இதனால சிறப்படையும். உழைப்பு அதிகரிக்கிறதால கொஞ்சம் உடம்புல தன்னால் சோர்வுங்கிறது இல்லாம இருக்காது. இருந்தாலுமே அது எல்லாமே விட்டு தள்ளுங்க. வருமானத்துக்கு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்கிறதால சோம்பலை தவிர்த்துட்டு சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாக போகுது. இது வரைக்குமே பல கஷ்டம் சுணக்கமான நிலைமைங்கிறது நீ இருந்த இடம் தெரியாம போகும். நீங்க நினைக்கிற வேலை ஒவ்வொன்றும் நடக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பூர்த்தியாகும். வேலை ரீதியாகவும் நல்ல மாற்றம் உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களை விடவங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதம் தாங்க. குரு பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுங்கிறது செலவு இல்லாமல் இனி கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். இருந்தாலும் எல்லாத்துலேயுமே யோசிச்சு செய்ய பாருங்க. ராசிநாதன் சாதகமா இருக்கிறதால நினைச்ச வேலை என்னவோ நல்லபடியாக தான் முடிக்கும். புத்திசாலித்தனமா செயல்படுங்க. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்குமே இருக்குது. தொடர்ந்து நல்ல மாற்றம் கிடைக்கும். குடும்பத்திலையும் சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல சனி பகவான் யோகா பலனை தான் தர இருக்கிறார். அவருடைய மூன்றாம் பார்வை உங்களுக்கு இந்த நேரத்துல பல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது.
புதுசாக இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி, தொடங்க நினைக்கக்கூடிய பல விஷயம் முயற்சி, இது எல்லாமே வெற்றி. செஞ்சுட்டு வர தொழிலும் கொஞ்சம் விருத்தி அடையக்கூடிய நேரம். முயற்சி கொடுத்து பாருங்க, நல்ல முன்னேற்றம். சின்ன வியாபாரமாக இருந்தாலும் சரி, பெரிய வியாபாரமாக இருந்தாலும் சரி, முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க போறீங்க. அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு, தொடர்ந்து அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க கண்ட கனவு எல்லாமே நனவாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களுக்குமே ஆசிரியர்கள் பெற்றோருடைய அறிவுரையோடு நீங்க செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம், படிப்புல ஆர்வத்தை கூட்டிட்டு வர பாருங்க, நல்ல மதிப்பெண் பெற முடியும். இந்த நட்சத்திரக்காரங்க குரு பகவான் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பல வகையிலுமே நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மிதுன ராசி அன்பர்கள், நீங்க எப்போதுமே புதன் பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால பெருமாள் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால நல்ல மாற்றங்கிறது உங்களுக்கு வந்து சேரணும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவங்க, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகளுக்கு, பார்வை இழந்திருக்கக்கூடியவங்களுக்குன்னு தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில நீங்க உதவி செய்ய பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். சமுதாயத்திலே ஒரு சிறந்த பலன் உங்களால அடைய முடியும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா இந்த காலத்துல வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. யார் மனசும் புண்படுற மாதிரி பேச வேண்டாம். பேசுற பேச்சுல தெளிவு இருந்துட்டாவே போதும், அடுத்தடுத்து பல விருப்பங்கள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.